யாழ்ப்பாணம் இயங்குவதென்றால் அது புலம்பெயர்ந்த மக்களினால் தான் இயங்குது. இல்லையென்றால் நமது இனம் எப்போவோ அழிந்திருக்கும். வடக்கில் ஏதாவது மாற்றம் ஒன்றை கொண்டு வர முடியுமென்றால் அதனையும் புலம்பெயர் தமிழர்களாலேயே ஏற்படுத்த முடியும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பிரான்ஸ் நாட்டில் உள்ள தமிழ் மக்களுடனான சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அவர் அங்கு மேலும் சில விடயங்களை சொல்லியிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையாலோ அல்லது இங்கு வருகின்ற அரசியல்வாதிகளாலேயோ அல்லது சபைக்கு வெளியில் கொடி பிடித்து கையெழுத்து வாங்குபவர்களாலேயோ கொண்டு வர முடியாது. நான் இங்கு வந்தது உங்கள் கேள்விகளுக்கு பதில் வழங்கவே. அரசியலில் உண்மையில்லாமல் இருந்தால் 100 வருடங்கள் நீடிக்கலாம். உண்மையான அரசியல் செய்வது மிகவும் கடினம். பாராளுமன்றம் என்பது பெரிய சொர்க்கபுரி அல்ல. அது தேவர்கள் இருக்கும் இடமும் இல்லை. அது ஒரு சாதாரண இடம் என்பதை மக்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். நான் இங்கு வந்தது ஐக்கிய நாடுகள் சபை என்ற போர்வையில் தமிழ் அரசியல்வாதிகள் எவ்வாறு புலம்பெயர் தமிழர்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை காட்டிக் கொடுக்கவே. பொய்யான கட்டமைப்பை உருவாக்கி முரட்டு நம்பிக்கையில் இனப்படுகொலைக்கு தீர்வு வரும் என்று மக்களை ஏமாற்றுகின்றனர். மஹிந்தவை சர்வதேச நீதிமன்றத்தில் ஏற்றலாமா முடியாதா என்பது யாருக்கு தெரியும்? இங்குள்ள புலம்பெயர் அமைப்புகளின் நோக்கம் என்ன? மீண்டும் தடையை எடுக்கப் போறோமோ அல்லது தமிழீழம் பெறப்போறோமோ? பொதுமக்கள் என்பது வேறு, பொதுமக்களை வைத்து அரசியல் செய்வதென்பது வேறு. அரசியல் என்பது காசு கொட்டுகின்ற இடம். நாம் பரம்பரை பரம்பரையாக கொஞ்சம் அரசியல்வாதிகளை வைத்துள்ளோம். அந்த பரம்பரை மாயைகளை உடைக்கிறோம். வெளிப்படையான அரசியலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக டக்ளஸ், அங்கஜன் ராமநாதன் போன்ற அரசியல்வாதிகளை அகற்றியுள்ளேன். அடுத்த தேர்தலில் கொஞ்ச பேரை போக்காட்ட வேண்டியுள்ளது. அவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இளைஞர்களிடம் அரசியலை கொடுத்துவிட்டு நான் போய்விடுவேன். தலைவரை கடவுள் என்று இலங்கையில் சிங்கள மக்கள் மத்தியில் சொல்பவன் நான் மட்டுமே. 2009 பாராளுமன்றத்தில் இருந்திருந்தால் என் இனத்தை நான் சாக விட்டிருக்க மாட்டேன். என் இனத்திற்காக கத்தி பாராளுமன்றத்தில் நானே செத்திருப்பேன் என்றார்.
ஒரு விஷயத்தை அண்ணா மறந்துட்டார். ஆனால் அண்ணா மறந்தாலும் நான் மறக்கல. 76 வருஷம் எங்களோட பாராளுமன்றத்தில் எங்களுக்கு ஒரு கடவுள் இருக்கிறார்ன்றதை தமிழில், சிங்களத்தில், ஆங்கிலத்தில் சொன்ன இந்த ஒரு யாழ்ப்பாணத்தினுடைய புதல்வன் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்காக இவ்வளோ காலமுமே இருந்தவர்களை மறந்துட்டோம். ஆகவே அண்ணா அது விட்ட பிள்ளை மன்னிச்சு கொள்ளுங்க. ஒரு நிமிடம் எங்களுக்காக உயிரை துறந்த அனைவருக்கும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி ஒன்றை சொல்லுவோம்.
ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு இந்த நாட்டில் இவ்விடத்துல இருந்து கதைக்கிறோம்டா அதுக்கு காரணம் முள்ளிவாய்க்காலையும் கிளிநொச்சியிலையும் தெற்கிலையும் வடக்கிலையும் யார் யாரோ சிதறிய இரத்த துளிகள்ன்ற வலிகள் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல கோட் ஷூட் போட்டு டை கட்டி இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ அதை நாங்கள் கடைசி வரைக்கும் மறக்கக்கூடாது. எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகணும். பழமையான எல்லா இடத்துலையும் நான் தான் கதைச்சிருக்கிறேன், நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. இன்றைக்கு நீங்கள் கதைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆகவே நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் யார் வேணுமென்றாலும் என்னட்ட என்ன கேள்வி வேணுமென்றாலும் கேட்கலாம். நான் இன்றைக்கு உண்மையாகவே இந்த நாட்டுக்கு வந்தது ஒரு நிமிஷத்தில் ஷோர்ட்டாக சொல்கிறேன். நாட்டுக்கு வந்தது ஐக்கிய நாடுகள் சபையின் அமர்வுகளில் பங்கேற்கிறதுக்கு. ஸோ நானாகவே சொல்கிறத விட நீங்கள் வந்திருக்கிற அவ்வளோ பேரும் கட்டாயம் ஒரு கேள்வியாவது கேட்கணும். நான் ஒரு பதிலாவது சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் சொல்கிறதுக்கண்டு ஒரு விடயமே இல்லை, நீங்கள் கேட்க வேணும், அதுக்கு நான் பதில் சொல்லணும். நீங்கள் யோசிக்க வேண்டாம், நீங்கள் கேட்குற கேள்வியால் நான் சங்கடப்பட்டுருவேன் அல்லது இது லைவில் போகுது அதால் சங்கடப்பட்டுருவேன் யோசிக்க வேண்டாம். ஒவ்வொரு கேள்வியும் எனக்கு விருப்பம். நீங்கள் என்னுடைய ஏதாவது இன்றைக்கு ஒரு கேள்வி ஒன்றை கேட்டு நான் பதில் சொல்ல முடியாமல் திணற வைக்கணுன்றது என் ஆசை. முடிஞ்சால் ஏதாவது கேள்விகள் இருந்தால் தாராளமாக என்னோட கேளுங்கோ. நான் என்னுடைய ஸ்பீச் செய்ய இங்கே வரையில உங்களோட மனசுல என்ன இருக்கிறன்றதை அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக நான் புலம்பெயர் நாட்டுக்கு வந்தேன். ஆகவே நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு கேள்வியை என்னோட ஆரம்பத்திலேருந்து கேட்கலாம். நல்ல கேள்வி. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுனா அதுக்கு வந்து பார்லிமெண்ட் ஆக்ட் ஒன்று இருக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் இன்றைக்கு விரும்பினவொன்னு ஒரு புது கட்சியை ஆரம்பிக்கவே இயலாது. அதை வந்து நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவில் ரெஜிஸ்டர் பண்ணணும். இலங்கையில் ரெண்டு விதமாக மட்டும்தான், இது எல்லாருமே என்னோட கேட்கிற கேள்வி, எல்லாருக்குமே பதில் சொல்லியிருக்கேன், திரும்ப சொல்கிறேன். ரெண்டு விதமாக மட்டும்தான் கட்சியை பதியலாம். ஒன்று, 4 வருடம் நீங்கள் தொடர்ந்து ஒரு கட்சி ஒன்று மாதிரி இயங்கி 4 வருடம் உங்களோட பொருளாதாரம் நீங்கள் எவ்வளோ வந்திருக்கிறீங்க, எவ்வளோ செலவழிக்கிறீங்க, உங்களோட ஆடிட் ரிப்போர்ட்டுகள், நீங்கள் ஒவ்வொரு ஒரு தேர்தல்களில் மக்களுக்கு வந்து கட்சியாக இயங்கி மக்கள் சந்திப்பு செய்திருக்கிறீங்கன்ட்டு ஃபுல் டீட்டெயில் கொடுக்கணும். கொடுத்தால் அது ஒரு முறை. ரெண்டாவது முறை, ஆறாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் விரும்பினா புது கட்சி ஒன்று ஆரம்பிக்கலாம். ஸோ எனக்கு 4 வருடம் ஹிஸ்டரி இல்லை, வரலாறு இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ஒரு வருடம் தான். ஆகவே நான் கட்சி ஆரம்பிக்கிறதா இருந்தால் அந்த பாத்தைகளால் போகிறோம்னா 4 வருஷம் செல்லும். அல்லது நான் இப்போ பாராளுமன்ற உறுப்பினர். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு கட்சியை ஆரம்பிக்க வேண்டுமென்றால் ஜனவரி மாதத்துல கெசட் பண்ணினோம். இந்த கெசட் பண்ற டேட் வந்து ஜனவரி 28ல இருந்து பிப்ரவரி வரைக்கும் 31 நாள் கேப்புக்குள்ள உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை கொண்டு தேர்தல் ஆணைக்குழுவில் கொண்டு வந்து தாங்க கொண்டு சொல்லுவேன். போன வருஷம் ஜனவரி 28 அனௌன்ஸ் பண்ணின உடனே எங்கள்ட உள்ளூராட்சி சபை தேர்தல் கோல் பண்ணிட்டோம். உள்ளூராட்சி தேர்தல் கோல் பண்ண நேரத்தில் ஒரு எலெக்ஷன் நடக்கல கட்சி பதிய இயலாதான். அதால இந்த வருடம் ஜனவரி 28ல இருந்து பிப்ரவரி 28க்குள்ள அவர்கள் வந்து ஒரு விண்ணப்ப படிவங்களை ஏற்றுக்கொள்ளல. இனி அடுத்த கட்சி பதிகிறது வார வருடம் 2026ஆம் ஆண்டு. 26ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் அறிவிச்சிட்டோம்னா 26ஆம் ஆண்டு எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடாம போயிடும். அப்படி என்று சொன்னால் நான் 26ஆம் ஆண்டு தற்சமயம் மாகாண சபை தேர்தல் நடக்கலைன்னு சொன்னால் என்னுடைய கட்சியை பதிவு செய்யணும். இது ரெண்டாவது பிரச்சனை. மூன்று அல்லது இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. ஏற்கனவே இருக்கிற கட்சி ஒன்று நாங்கள் காசை கொடுத்து வேண்டி அதுல இருக்கிற தலைவர், பொருளாளர், ஜாப்பு எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து தமிழ் கட்சிகள் பதிஞ்சு போட்டு கிணறு இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் வந்து கட்சி வந்து யானைக்கு விற்கிற விலை சொல்லி கொண்டிருக்கிறோம். 10 மில்லியன், 20 மில்லியன். ஆனந்த சங்கரி ஐயாட்ட ஒரு நான் கோல் பண்ணி கேட்டேன், ஐயா உங்கள்கிட்ட தான் தமிழருக்கு எவ்வளோ காலமாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இப்போ நீங்கள் நடத்துறதும் இல்லை, அந்த கட்சியை தாரீங்கிறோண்டு சொன்னார். 92 மில்லியன் தாங்க உண்டு. நான் சொன்னேன், உங்களோட காணிட்ட விலையை கேட்கல, கட்சியின் விலையை கேட்டேன். அப்ப சொன்னார், ஓ காணி கட்சி எல்லாம் என்னடா பிறகுதான் எனக்கு தெரியும் அவருக்கு வந்து கிளிநொச்சியில் ஒரு காணி இருக்காம், அது கட்சியின் பேர்ல இருக்காம், அவை கட்சியை தந்தா காணியை தரணும். 92 மில்லியன். அப்ப 92 மில்லியன் போட்டு ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்றது சாத்தியமே இல்லை. ஆகவே அவருக்கு அவர்கிட்ட சொன்ன காசு 92 மில்லியனா 920 லட்சம். அவர் இப்ப வார மாதம் ஜனவரி கட்சியை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஜாப் எல்லாமே எழுதிட்டேன். எங்கட கட்சி வந்து தனியாக ஒரு இனம் சார்ந்த கட்சியாக இருக்கக்கூடாதுன்றது இப்ப சட்டம் கொண்டுட்டோம்னா போன கிழமை தான் ரவி கருணாநாயக்க சொல்லியிருக்கிறார், தமிழ் சிங்கள முஸ்லீம் என்ற பேர்ல கட்சியை பதிகிறார். ஆகவே நான் மக்கள் இயக்க முன்னணி என்ற ஒரு பேர்ல அரசியல், நான் அந்த அரசியலை உடைக்கிறேன், அவ்வளவுதான். இந்த மாயை உடைக்கிறேன். இதுல அரசியல்ன்றது முழுக்க பொய்யான விஷயம். சும்மாவே நாங்கள் கதைக்கிறோம், நாங்கள் அரசியல்வாதிகள் கள்ளர், நாங்கள் அதான் நான் அரசியல்வாதியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போ நான் நினைக்கிறது இந்த கலர் எல்லாரையும் உடைக்கணும் தான் என் எண்ணம். உடைச்சிட்டு நான் விட்டுட்டு போயிருவேன், உண்மையாவே விட்டுட்டு போயிருவேன். அதுக்கு பிறகு ஒரு எல்லாரும் நாங்க சொல்றோம் டாக்டர் கள்ளர், டாக்டர் கள்ளர் தான் எல்லாரும் சொல்றோம். உங்களோட பிள்ளைகளை தயார்படுத்துவோம். யார் இதுல இருக்கிற யாருக்கு விருப்பம் உங்களோட இங்க இருக்கிற பிள்ளைய கொண்டு அங்க ஒரு அரசியல்வாதியா மாத்துறது கையெழுத்துமோ? இதேதான் பாராளுமன்றத்தில் நான் பிரபாகரன் வந்து ரஸ்தவாதி என்று சொன்னான். ஒரு தீவிரவாதி என்றா கையுயர்த்தல், ஒரு தரமே கையுயர்த்தல். தீவிரவாதி இல்லைன்னா நீங்கள் ரோகண விஜய வீரவ தீவிரவாதி இல்லைன்னு சொல்றீங்க, எங்களுக்கு தீவிரவாதி இல்லைன்னு சொல்லுங்க. இல்லாட்டி நாங்கள் தமிழர்படியா நாங்கள் தீவிரவாதி இல்லை சிங்களத்துல கேட்டிருக்கேன். இந்த வரைக்கும் நான் போய் பிரபாகரனுக்கு இந்த தேசிய தலைவருக்கு முதல் முதலாக கதைச்சா பிறகுதான் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் கதைக்க வழிகிட்ட தேசிய தலைவர்கள் இது வரைக்கும் யாருமே கதைக்கல. நான் இந்த அரசியலுக்கு வந்தது இந்த பொய்யான அரசியல்வாதிகளை உடைக்கிறோம், இவை எல்லாரையும் வீட்டு அனுப்புவோம், அவ்வளவுதான் என்னுடைய நோக்கமா இருந்தது. அதுக்கு பிறகு நல்ல ஒரு அரசியல் கலாச்சாரத்தை கட்டினா கட்டுவோம், இல்லைன்னு சொன்னா அப்படியே போகும். யாருக்காக்கா விருப்பம்? இவன் யாழ்ப்பாணத்துல இருக்கிற 6வது ஒரு ஆள் தன் பிள்ளையை 9ஆம் ஆண்டுல இருந்து அரசியல்வாதியா மாத்துறதுக்கு விருப்பமா? டாக்டரா வரணும், இன்ஜினியரா வரணும், லண்டன்ல போய் இருக்கணும், கனடா சிட்டிசனா இருக்கணும், மகனுக்கு நல்ல ஒரு வரன் பார்க்கணும், பிள்ளை வெள்ளையாண்டு கேளுங்க, அல்லது இதுதானே நாங்க பார்க்கணும், பிள்ளை வெள்ளையாண்டு கேளுங்க, நல்ல சாதியாண்டு கேளுங்க, மாமிக்கு அடங்குவாண்டு கேளுங்க. அதான் நாங்க சின்ன வட்டத்துக்கு தான் நினைக்கிறோம். தலைவர் அடிப்படைக்கு நாங்க நினைச்சது தலைவர் அடிப்படைக்காக நாங்கள் இருக்கலாம். தலைவர் முடிஞ்சதை செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ செய்யறதுக்கு யாருமே இல்லை. யாரால போய் இலங்கையில நின்று உண்மையான அரசியலை செய்யணும்னு சொல்லுவோம். உண்மையாவே இருக்கணும் மக்களுக்கு, தன்னை சொத்துக்கு எல்லாமே சொல்லுவோம், யாரால செய்யணும்னு சொல்லுவோம். இந்த அரசியலை நீங்க கேட்ட கேள்வி எனக்கு விளங்குது. நீங்க உங்களை நம்பிய கேள்வி எப்படி மக்கள் அணிதிரள்கள், என்ன நம்பி யாருமே அணிதிரளணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். பொய்யான ஆக்களை நம்பி அணிதிரண்ட ஆக்களை பொய்யன்னு காட்டியிருக்கிறேன். நல்ல ஒரு அரசியல்வாதி நான் தேடிக்கொண்டுதான் இருக்கிறேன். நல்ல ஒரு அரசியல்வாதி இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, நல்ல ஒரு யூனிவர்சிட்டி கிராஜுவேட் ஒருத்தன் வந்து ஆனா நான் இந்த அரசியல் செய்கிறேன் இன்றைக்கு நான் போயிடுவேன். Simple as that. ஏன்னா நான் படிச்சது கொடுத்தும் கண்ணை கொடுத்தும் போராடி நாங்கள் எல்லாமே இல்லாம போயிட்டுன்ற ஒரு வழி ஒன்று தான் எங்களோட வழி. இப்போ எனக்கு கூட இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் என்ன சந்தோஷப்படுது. ஒன்று, தலைவர் இருக்கிறார் யாராவது சொன்னா, அல்லது இந்த அப்பா திருப்பி வருவாருன்னு சொன்னா. இந்த ரெண்டு தான் நான் இந்த கடவுள்கிட்ட ஏதாவது கும்பிடு மாட்டா கும்பிடுறேன். இந்த ரெண்டையும் தான். அப்பா இருக்கிறாலும் பரவாயில்ல, தலைவர் இருக்கிறான்னு கேள்விப்பட்டா அதை விட சந்தோஷமா இருக்கு. அந்த ஒரு கேப் ஒன்றை வச்சுட்டு போயிட்டு நம்ம இனத்துல அந்த ஒரு கேப் ஒன்றை வச்சுட்டு போயிட்டு இப்ப நாங்கள் போராடுறது புலம்பெயர் மக்களை பொறுத்த வரைக்கும், இங்கே இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தோத்துட்டோம். எங்களுடைய நாங்கள் இவ்வளவு காலம் அர்ப்பணிச்சு 44,000 60,000 உயிர்கள் எல்லாமே அநியாயம் போயிட்டே இருந்தது. நான் அதை நோக்கி தான் பயணிக்கிறேன். ஆனால் நான் பயணிக்கிறது இப்போ ஒரு அரசியல் களத்தில். என்னோட துவாக்கு இல்லை, என்னோட ஆயுதம் இல்லை, என்னோட படை இல்லை, நான் இருக்கிற ஒரு அரசியல் களத்தில். இங்கே இதை மட்டும் தான் பாவிக்கலாம். ஒன்றே ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். நான் 225 பேரோட செஸ்ல சாம்பியன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் என்ன நம்பலாம், அல்லது வேற யாராவது நம்ம 225 பாராளுமன்ற உறுப்பினர் என்னோட செஸ்ல ஆடி தான் பார்க்கிறேன். இதுல ஒரு சிங்கள ஊடகவியலாளர் கேட்கிறார், அப்ப எங்கட ராணுவம் வந்து வடக்குல பொதுமக்களை கொலை செஞ்சேன்னு சொல்ல வாரீங்களோ? கேள்வியில ஆழம் விளங்குதான் உங்களுக்கு. அப்படி என்றா சிங்கள மக்கள் இவ்வளவு காலமே நினைச்சு கொண்டிருக்கிறோம் சிங்கள ஆமி ஒரு பொதுமக்களையும் கொலை செய்யவே இல்லை. அப்ப நான் சொன்னேன் செம்மணியில 240 எலும்பு எடுத்திருக்காங்க, அதெல்லாம் இயக்கத்தின் எலும்புன்னு சொன்னான். அந்த இன்டர்வியூ தமிழாக்கம் செய்து போட்டிருக்கேன்னு போய் பாருங்க, அது இயக்கத்தின் எலும்புன்னு சொன்னான். நான் சொன்னேன் 2 மாத குழந்தை பிள்ளையும் உங்களுக்கு இயக்கமா? அப்ப இல்ல, அது வந்து அதே மாதிரி தெற்குலையும் வந்து இப்ப ஐநாவுல அடுத்த ஒரு முடிவுக்கு வந்துட்டு நம்ம என்னன்னா, விடுதலை புலிகள் செய்த கொலைகளையும் ஆராயிரத்துக்கும் அதுக்குரிய சாட்சிகளையும் தேட சொல்லியும் ஐநா இந்த முறை ரிசல்யூஷன்ல வந்துட்டு. ஸோ நாங்கள் எங்கட இனத்தை எப்படி இழக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. கடைசியா வழக்கு போட போய் வழக்கும் பிசாகி நாங்கள் தான் குற்றவாளி என்ற ஒரு நிலைமைக்கு கொண்டே ஒரு காலத்துல உலக நாடுகள் எங்களை கொண்டே வைக்கும். அந்த நிலைமை தான் 16 வருடத்துல புலம்பெயர் மக்கள்ல இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஐநாக்கு போற உங்களோட பொஸ்கோவா இருக்கட்டும் உங்களோட நிஷாவா இருக்கட்டும் இந்த வரைக்கும் செய்து வச்சிருக்கீங்க. என்னத்தை வேண்டிருப்பீங்க நீங்க?
இந்த பேர்கள் நான் ஏன் சொல்றேன்டா, ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. அங்கே இருக்கிற அங்கே இதை பார்த்து கொண்டிருக்கிற சாதாரண பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. ஐநாவில் போனா எங்களுக்கு ஒரு தீர்வு வருமா. இப்போ உங்கள்ட்ட கன பேருக்கு கூட ஐநா உள்ளுக்க எப்படி இருக்குன்னு தெரியாது. இன்றைக்கு ஒரு அண்ணா கால் பண்ணி காய்ச்சா 16 வருஷம் தாங்க வெளியில போய் போராட்டத்துக்கு போய் நின்றுட்டு வரோம். ஆனா ஐநா
உண்மைதான். 16 வருஷம் இல்லை, 20 25 வருஷம்.
ஏன் அப்ப நான் கேட்டேன், ஏன்னா நீங்கள் ஒருக்கா போய் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு உள்ளுக்குள்ள போய் செஷனை பார்க்க கூடாது இல்லையா? அப்புறம் எங்களை போக விட மாட்டாங்க, அதில் நிற்கிறாங்கல்ல போவினம் பண்ண என்ன செய்யறது? அதான் பிரச்சனை. நாங்கள் உண்மையா சொல்ற மாட்டாங்க, நாங்களா ஏதாவது ட்ரை பண்ணி செய்ய போறோம் வலிக்கிறாதான் மக்கள். புலம்பெயர் மக்கள் இருக்கிறார்கள், வெளியே போறோம். இப்போ உள்ளூர்ல இருக்கிற மக்கள் பாராளுமன்றத்துக்குள்ள, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கோ இல்லை அதுக்கு முல்லைத்தீவுல இருக்கிற மக்களுக்கோ பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறன்றது தெரியும். மக்கள் நல்லா தெளிவடைஞ்சு. இங்க ஐநாவில் என்ன நடக்குன்றது யாராவது எலிமெண்டா சொல்லுங்க. இதுல இருக்கிற ஆறாவது ஒரு ஆள் சொல்லுங்க, ஐசிஜேண்டா என்ன, ஐசிசி என்ன?
நீங்கள் ஒரு குண்டு கூட
அவர் தெளிவா சொல்லிட்டு போனவர் புலம்பெயர் மக்களோட கைகளில் இந்த போராட்டத்தை ஒப்படைக்கணும்.
இளைய தலைமுறை.
சரி, இப்ப இங்க யார் எங்க புலம்பெயர் மக்கள் ஒட்டுமொத்த பிரதிநிதி யார்? எத்தனை டீம் நிக்குது இங்க?
அதான் பல டீம் ஆறு
சிங்களவன் இந்த முறை ஐநாவில வந்து ஒரே ஒரு டீம் தான் அவங்க, பிக்கு அது இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு டீம் தான் நிக்குது. இங்க கனடி ஆர்ஆர் யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா என் அப்பாவையும் இழந்த நான் இங்க வந்து சாட்சி சொல்லணும் என்ன கூப்பிட்டு நம்ம ஐநாக்கு வெள்ளிக்கிழமை காலமா போய் ஐநாவில் அது சம்பந்தமான விசாரிக்கிற அதிகாரிகள்ட்ட சொல்லியிருக்கணும், டாக்டரை மட்டும் சந்திக்கிறாங்க. எப்படி டீம் எப்படி ஆகணும்? நாங்கள் சாப்பாடு போட்டு கோப்பையை கொடுத்து போட்டு கை வைக்கிற நேரம் இழுக்கிறாங்க. நான் உள்ள போய் நிக்க வெள்ளக்காரன் சொல்றான், பிரான்ஸ்ல இருந்து வந்த உங்களோட பொது அமைப்புகள் எல்லாருமே கோல் பண்ணி சொல்லணும், டாக்டர் மட்டும் சந்திச்சு போடாதுங்க. ஏன் அவ்வளவு நீங்க ஃபேமஸ் இருக்காங்க? என்ன அவன் தான் என்ன கூட்டி கொண்டு வந்து இப்ப பாத்தீங்களா? மெல்ல மெல்ல
என்னண்டா?
இப்ப நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்றம் இருக்கிறது மக்களுக்காக. ஆனா இங்க வாழ்ற மக்களுக்காக இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் நான் எங்கே என்று சொன்னால், நான் பிரெஞ்சு பார்லிமெண்ட் எம்பி இல்லை, நான் யாழ்ப்பாண பாராளுமன்ற எம்பி. ஆனா அப்படித்தான் நாங்க நினைச்சாலும் அங்க இருக்கிற ஒவ்வொருத்தர்ட்ட உறவு முழுக்க இங்கதான் இருக்கு. அங்க யாழ்ப்பாணம் இயங்குதண்டா அது புலம்பெயர்ல இருக்கிற நாட்டில் இருக்கிற மக்களால தான் யாழ்ப்பாணம் இயங்குது. இல்லையென்றா எங்களுடைய இனம் எப்பவோ அழிஞ்சு 80ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டு நாங்கள் இந்தியாவில வந்து நிலையெடுத்திருக்கிறேன்டா எங்களுடைய இனம் எப்பவோ அழிஞ்சிருக்கு. இப்ப கூட வடக்குல ஏதாவது மாற்றம் கொண்டு வரணுமெண்டா அதை புலம்பெயர் மக்களால் மட்டும்தான் கொண்டு வரலாம். ஜூஎன்னாலேயோ அல்லது வந்து ஜூஎனுக்கு போறோம்னு சொல்லி போய் கண்டியில இருந்து கதைக்கிறார்களாலேயோ அல்லது வந்து ஜூஎனுக்கு வழியில கொடி பிடிச்சு சைன் பண்றாங்களாலேயோ மாற்றம் வராது. உண்மையா பொதுமக்கள்கிட்ட இருந்துதான் இது வரும். நான் இங்க வந்தது இப்ப கனவேருக்கு பிரச்சனை இருக்குன்னா டாக்டர் உண்மையான அரசியலா நாமல் இந்த மச்சானா நாமள்கிட்ட இவ்வளவு கோடி வேண்டிட்டார், சஜித்திட்ட கோடி வேண்டிட்டாராண்டு 1000 கேள்விகள் இருக்கும். நீங்கள் என்னோட முகப்புத்தகங்களையும் டிக்டாக்கள்லையும் தான் கேட்கலாம். அதில் சில நேரம் நான் பதிலளிக்கிறேன். இங்க நீங்க நேரம் கேட்கிற நேரத்துல உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணுன்ற ஒரே ஒரு ஆசையால தான் நான் இங்க நிற்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு முகப்புத்தகங்களோ சோசியல் மீடியாக்கள்லையோ வர கொமெண்ட்டுகளுக்கு தனித்தனியாக பதில் சொல்லிடலாம். ஸோ நீங்க இப்ப பாக்குறத எல்லாருமே பார்க்கணும். ஆகவே நீங்க வந்தது நான் என்ன செய்யறேன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நாமல் மச்சானாண்டா கேட்கலாம், அல்லது வந்து மஹிந்த ராஜபக்ச வீட்டுல இருக்கிற நாயா நான் அந்த கேள்வி எதை கேட்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணுன்றதுக்காக தான் மக்களை சந்திக்க ஆசைப்பட்டேன்.
புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற தமிழாக்கள் இப்போ உங்களுக்கு பின்னால் அணி திரளணும்னு சொன்னால் நீங்கள் ஃபேமாக இருக்கணும்.
எஸ்.
ஆனால் நீங்கள் சில வேளையில் சொல்கிறீங்க, நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்து பார்லிமெண்ட்டில் இருந்து இன்னொரு ஆள்கிட்ட கை கொடுத்துட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
ஓகே. ஓகே.
அப்படி இருக்கேக்குல்ல என்னன்னு உங்களுக்கு பின்னால் என்ன நம்பிக்கையில்
ஓகே. எக்ஸாக்ட்லி.
எல்லா புலம்பெயர்?
உண்மையாவே நல்ல கேள்வி. என்னென்றால் இந்த அரசியல்ல நிற்கிறதுண்டா ஒரே ஒரு விஷயமாக்கா, உண்மை இல்லாம இருந்தா இந்த அரசியல்ல 100 வருஷம் இருக்கலாம். நீங்க என்னதான் திட்டினாலும் சில பேருக்கு நீங்கள் என்னதான் திட்டுறீங்க, சுத்துமா தன்றீங்கள், கள்ளன்றீங்கள், அவைக்கு அது மறந்து போச்சு. ஏன்னா உண்மையான அரசியல் செய்யல, உண்மையா இந்த அரசியலுக்கு ரெண்டு செய்ய வழி கிடைக்கல, சரியான கஷ்டமா இருக்கு. உங்கள்ட்ட படத்தை போட்டு உங்களை பைத்தியக்காரன் என்று சொல்லி நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸோட சோஷியல்ல வாழ்ந்த ஒரு ஆள் நான் என்ன திடீரென்று இங்க வந்திருந்து கொண்டு இவன் பைத்தியக்காரன், இவன் கள்ளன், இவன் காசு 15 கோடி சேர்த்துட்டான்னு சொல்லி சரியான மன கஷ்டமா இருக்கும். நான் இந்த அரசியலுக்கு வந்தது இந்த அரசியல் என்ற மாயைய எங்களுடைய அரசியல்வாதிகள் கட்டி வச்சிருக்கணும். உலகளவு உங்களுக்கு பாராளுமன்றத்துல என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாது. எங்களோட பாராளுமன்றம் என்ன கலர்ல இருக்கும், எப்படி உலக கதைக்கிறது, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்டா என்னன்றது என்னோட ஈவன் நான் கூட 39 வருஷம் எனக்கு கூட உலக அளவும் தெரியாது. நான் போய் பொதுமக்களுக்கு பாராளுமன்றம்ன்றது ஒரு பெரிய ஒரு சொர்க்காபுரி இல்லை, அங்க இந்திரனும் மக்களும் இருக்கிற இடம் இல்லை, தேவர்கள் இருக்கிற இடம் இல்லை, அது ஒரு சாதாரண இடம்ன்றதை மக்களுக்கு தெரியப்படுத்திட்டேன். புலம்பெயர் நாட்டிலையும் இருந்து கொண்டு ஐக்கிய நாடுகள் சபைக்கு போறோம். ஐக்கிய நாடுகள் சபை அடுத்த முறை எங்களுக்கு தீர்வை தரப்போது, ஐக்கிய நாடுகள் சபை எங்கண்ட இனப்படுகொலைக்கு வந்து இலங்கை அரசாங்கத்தை ஐசிஜேயில ஏற்ற போது, ஐசிசியில ஏற்ற போதுன்றதை 16 வருஷமா கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் இங்க வந்து கதைக்கிறோம். நான் இங்க வந்தது உண்மையாவே நீங்க என்ன செய்யறீங்க, எப்படி எங்கட புலம்பெயர் மக்களை ஏமாத்துறீங்கன்றதை காட்டி கொடுக்குறீங்க. சரியா? அதாவது வந்து நாங்கள் ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை கிரியேட் பண்ணி வச்சுக்கொண்டு ஒரு முரட்டு நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றைக்காவது ஒரு நாளைக்கு இனப்படுகொலைக்கு தீர்வு வரும் என்று. ஆனா இந்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹியூமன் ரைட்ஸ் மெயின் கவுன்சில்ல போய் இன்று வரைக்கும் கதைச்சதே இல்லை. கதைச்சது முழுக்க சைட் செஷன். என்ன கதைச்சு நீங்க? உங்களோட நோக்கம் என்ன? ஐசிஜேக்கு போறீங்களா? ஐசிசி கொண்டு போறீங்களா? ரோம் ஸ்டாச்சுல இலங்கை அரசாங்கம் சைன் பண்ணி இருக்குதா? அப்ப சைன் பண்ணாத ஒரு நாடோட வீட்டோ அதிகாரம் உள்ள நாடோண்டு கனடா மாதிரியான நாடு இலங்கை அரசாங்கத்தின் மஹிந்த ராஜபக்ச வந்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு ஏற்றுமான்னு யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் எல்லா இடமே காசு சேர்த்து கொண்டு நாங்கள் ஐநாவில் செஷன் நடக்கிற நேரம் வெளியில போய் கொடியை பிடிச்சு கொண்டு நிக்கிறோம். ஏன் நிக்கிறோம்? தலைவர் எங்களுடைய பேர்ல இருந்து புலிகளின் தாகம் தமிழுள்ள தாயம் வந்து ஒரு நோக்கம், ஒரு மிஷன் இருந்தது தலைவருக்கு. இப்ப இருக்கிற புலம்பெயர் மக்கள் இருக்கிற அமைப்புகளோட நோக்கம் என்னன்றதான் என்னுடைய கேள்வி. என்ன திருப்பி தமிழிடம் பெற போறோமா அல்லது வந்து திருப்பி எங்களுடைய தடைகளை எடுக்க போறோமா என்றதான் என்னுடைய கேள்வி. நான் இங்க வந்தது இங்க இருந்து கொண்டு மக்களை ஏமாத்துறாக்களை காட்டி கொடுக்குறது, அவ்வளவுதான். மக்களுக்கு இது இல்லை, இதுதான் ரியாலிட்டி, இந்த ரியாலிட்டியை விளங்கி கொள்ளுமோ, இவை இப்படித்தான் செய்யணும்ன்றதை காட்டுறது. நான் ஐநாக்குள்ள போய்க்கல, நான் போனா பிறகு தான் தெரியும் உங்க உள் சேம்பருக்குள்ள இன்று வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஏறி போனதும் இல்லை. ஒரு நபர் இலங்கையில இருந்து வந்து இலங்கை அரசாங்கம் இனப்படுகொலை செய்திருக்கேன்னா ஐநாவில் இன்று வரைக்கும் கதைக்கவே இல்லை. சரிதானே? அதாலதான் நான் யோசிக்கிறேன், பொதுமக்கள்ன்றது வேற, பொதுமக்களை வச்சு அரசியல் செய்யறதுன்றது வேறு. சிம்பிள். அரசியல் செய்யறது சரியான சிம்பிள். காசு போட்டுற இடம். நீங்கள் ஆளாளுக்கு 100 பவுன்ஸ் எனக்கு போட்டா கூட இன்றைக்கு நான் போய் ஒரு கேப் வேண்டி ஓடலாம் யாழ்ப்பாணத்தில். அரசியல்ன்றது காசு போடுற இடம். இங்கே அதை பரம்பரை பரம்பரையா அரசியல்வாதியெல்லாம் நாங்கள் கொஞ்சம் பேரை வச்சிருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், ஜிஜி பொன்னம்பலம், ஸ்ரீதரன் ஐயா, எங்கேயாவது ஒரு நாளைக்கு நீங்கள் போய் மீட் பண்ணி அவர்கிட்ட மொபைல் நம்பர் உங்களுக்கு எடுக்கணுமா? அந்த மாயை எல்லாத்தையும் உடைக்கிறோம். அதை நீங்கள் கேட்டீங்களே, நீங்கள் பெர்மனன்ட் இல்லை போயிடுவேன்னு சொல்றீங்க. உண்மையாவே இந்த அரசியல் எனக்கு சரியான கஷ்டம். ஏனென்றால் உண்மையா இருக்க போய்க்கல ஒரு சமூகம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. ஒரு பியர் டின்னோட படம் போட்டா பொட்காவோட இருந்து குடிச்சு கொண்டு சொல்லுவான் இவன் குடியாரன். பியர் டின்னை பார்த்து ஒரு பொட்கா கோப்பையை கையில வச்சிருக்கோம்னு சொல்லுவான், அவன் குடியாரன் பாத்தியோண்டு. அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, தான் குடிக்கிறது உலகத்துக்கு தெரியாது. அப்படி நாங்கள் வெளிப்படையா இல்லாத ஒரு அரசியலோட தான் நம்மளால வச்சிருக்கோம். இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், பாராளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்றதை யாருமே ஒருத்தரும் வெளிப்படையா சொன்னதில்லை. தன் பேங்க் அக்கௌண்ட், என் பேங்க் அக்கௌண்ட் இப்ப கூட உங்களுக்கு எப்ப திறந்து காட்டலாம் 5,61,000 ரூபாய் இருக்கு. வெளிப்படையான ஒரு அரசியல்வாதி அரசியலோட உருவாக்கணுன்றதுக்காக பல அரசியல்வாதிகள் எல்லாரையும் உடைச்சிருந்தாங்க. டக்ளஸ் தேவானந்தா இல்ல, அங்கஜன் ராமநாதன் இல்ல, போக வேண்டியாக்கெல்லாம் போயிட்டான். இன்னும் ஒரு கொஞ்சம் பேர் போக வேண்டியாக்கள் இருக்கு. அவை அடுத்த தேர்தலை உடைச்சிட்டு ஆனா ஒரு இளம் படிக்கிற இந்த அரசியலை கொடுத்துட்டு போவேன். ஏனென்றா நான் எந்த அம்மா அப்பா இதுக்கு இந்த படிப்பிக்கல. உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் மாசம் போன பிள்ளைகள் டாக்டரா வரணும் அல்லது இன்ஜினியரா வரணும். தலைவர் ஒரு நாள் சொல்லியிருக்கிறார் தன் ஸ்பீச்ல தெளிவா, என்ன தெரியுமா, ஆறாவது ஒரு ஆள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நாங்கள் அவர் செய்வார் என்று போட்டு இருக்கக்கூடாதுங்கிற நாங்க செய்வோம். எத்தனை பேர் எங்கள்கிட்ட பிள்ளைகள், எங்கள்கிட்ட எல்லாருக்குமே பிள்ளைகள் இருக்கும், முதுகுல 3 ஓட்டையை வேண்டதுக்கு யாரால் ஏழும், எத்தனை பேருக்கு ரெடி?
எத்தனை பேர் உங்களோட பிள்ளைய கொண்டு சுட விடுங்கொண்டா. ஆனா அந்த மனுஷன் விட்டது, தன் மனுஷன் தன் குடும்பத்தையும் அடிச்சு. நாங்கள் யாருமே எங்கண்ட இனத்துக்காண்டியோ அல்லது எங்கண்ட இதுக்காண்டியோ தயாரா இல்லை. நாங்கள் யோசிக்கிறோம் ஆறாவது ஒரு ஆள் கடவுள் மாதிரி வருவார், அர்ஜுனா கிருஷ்ணன் அவதாரம் அர்ஜுனா செய்வார் எல்லாத்தையும். நாங்கள் இதை விட மட்டும் ஒருக்கா என்ன செய்வாருன்னு பார்ப்போம், அவ்வளவுதான். யார் ஸ்ரீலங்காவோட நின்று ஒரு வசனம் தலைவர் எந்த கடவுள் என்று வெளியில சொல்றதுன்றது எவ்வளவு ரிஸ்க்னு யோசிச்சு பாருங்க. எனக்கு நான் வாழ்ற சிங்கள ஏரியாவில் வெளியில போய், சரி பாராளுமன்றத்துக்குள்ள சொன்னா சொல்லலாம் இவர் சிறப்புரிமையை வச்சு கதைக்கிறார் என்று. வெளியில போய் சிங்கள இன்டர்வியூல கேட்டிருக்காங்க, ஒபத்தமாகி பிரபாகரன் ரஸ்தவாதியான்னு கேட்டிருக்காரு. நான் ரஸ்தவாதினே நான் பில்லிக்கண்ணே, நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் சொல்லிருக்காரு, உங்கள்கிட்ட பிரபாகரன் வந்து சிறு குழந்தைகளை வந்து போராட்டத்தை சேர்த்துன்னு சொல்லி கேட்கிறேன். எனக்கு அது தெரியாது, ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்க, நான் ஏற்றுக்கொள்றேன். இந்த வரைக்கும் 76 வருஷம் அக்கா, நான் 2009ஆம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் இருப்ப நேரத்தில் தான் எங்களோட சனம் பிடிச்சிருக்காங்க. நான் அந்த பாராளுமன்றத்தில் கத்தியே செத்துருக்கேன் இந்த இனத்துக்காக. அந்த நேரம் இருந்தாக தான் இன்றைக்கும் இருக்கணும். ஆனா அவையே யாருமே கேள்வி கேட்கிறீர்கள். 2009.